அம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்கு முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 14,482. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 3397. சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 2502 வாக்குகளை பெற்றுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ 819 வாக்குகளை பெற்றுள்ளார். அதிகூடிய வாக்குகளாக தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா 14,482 வாக்குகளை பெற்று ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் தபால் மூல வாக்குகள் முடிவிலே, தபால் வாக்கு முடிவுகளிலே வெற்றி பெற்றிருக்கிறார். இது 67.2% இருக்கிறது.